சார், இப்போ அந்த vijay, நடிகர் vijay வந்து வெற்றிக்கழக vijay வந்து இந்த மாணவர்களுக்கு பரிசு வழங்கினார், அந்த முதலிடம் பெற்றவங்க. அப்போ வந்து தமிழகத்தில் வந்து அரசு தலைவர்கள், சிறந்த தலைவர்கள் இல்லை, நன்கு.
மாணவர்கள் மத்தியில் அவர் ஆற்றிய உரை மாணவர்களை ஊக்கப்படுத்துவதற்காக என்று நான் கருதுகிறேன். மாணவர்களும் நன்கு படித்து அரசியலுக்கு வர வேண்டும் என்று அவர் விரும்புவதை வெளிப்படுத்துவதாக நான் கருதுகிறேன். அவருடைய கருத்தில் எதுவும் பிழை இருப்பதாக எனக்கு தெரியவில்லை, அல்லது உள்நோக்கம் இருப்பதாகவும் நான் கருதவில்லை.
கள்ளச்சாராய விபத்துல வந்து கள்ளச்சாராயம் சாப்பிட்டு இறந்தவங்களுக்கு வந்து பத்து லட்ச ரூபா கொடுக்குற தமிழக அரசு வந்து இந்த சிவகாசி வெடி விபத்து போன்றவங்களுக்கு நாலு லட்சம் கொடுக்குற குறைந்த
சிவகாசி வெடி விபத்திலே, பந்துவார்பட்டியில் நடந்த வெடி விபத்திலே பாதிக்கப்பட்ட நான்கு குடும்பத்தினருக்கும் தலா பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே தமிழக அரசுக்கு நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். தமிழக முதல்வர் அவர்கள் அதை பரிசீலிக்க வேண்டும்.
இப்ப சார்
காந்தியடிகள் கல்லு உட்பட எந்த மதுவும் கூடாது என்றுதான் வலியுறுத்தினார். காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள் முழு மதுவிலக்கை வலியுறுத்த வேண்டும் என்பதுதான் காந்திக்கு செலுத்துகிற நன்றி கடனாக இருக்க முடியும். கள்ளுக்கடையை திறப்பது ஒரு கோரிக்கையாக தமிழ்நாட்டிலே கல் உற்பத்தியாளர்கள் தரப்பிலே வைக்கப்படுகிறது. முதலில் அரசு மதுபான கடைகளை மூடுவதற்கு அரசு முன்வர வேண்டும். அதுதான் முக்கியமான கோரிக்கை, முதன்மையான கோரிக்கை. அதற்கு மாற்று என்ன என்பதை பற்றி இப்போது விவாதிக்க நேரமில்லை என்று நான் கருதுகிறேன். இந்த கவலை அளிக்கிறது. கடுமையான பாதிப்புகளை மக்கள் சந்தித்து வருகிறார்கள். கடந்த சில ஆண்டுகளில் நூற்றுக்கணக்கானவர்கள் இப்படி திட்டமிட்டு படுகொலை செய்யப்பட்டு வருவது அதிர்ச்சி அளிக்கிறது. ஆகவேதான் இந்த நடவடிக்கைகளை கண்காணிப்பதற்கென்று தனி உளவு பிரிவை அமைக்க வேண்டும் என்று நான் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறேன். எப்படி தீவிரவாத நடவடிக்கைகளை கண்காணிப்பதற்கென்று கியூ பிரான்ச் என்ற ஒரு தனி உளவு பிரிவு இருக்கிறதோ, அதை போல சாதி மதத்தின் பெயரால் நடக்கிற வன்முறைகளை, ஆணவ படுகொலைகளை, சாதிய வன்கொடுமைகளை கண்காணிப்பதற்கு, முன்கூட்டியே அதை தடுப்பதற்கு சிறப்பான பயிற்சி பெற்ற உளவுத்துறை தேவைப்படுகிறது. மறுபடியும் நான் இந்த கோரிக்கையை வலியுறுத்துகிறேன். சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால் நடக்கிற வன்முறைகளை தடுப்பதற்கு அரசின் கவனத்தை அதை முன்கூட்டியே கொண்டு வந்து சேர்ப்பதற்கு ஏதுவாக தனி உளவு பிரிவு ஒன்றை உருவாக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன்.
நாடாளுமன்ற மீனவர்கள்.
தமிழகத்திலிருந்து முப்பத்தொன்பது எம்பிக்கள் இந்த இந்த வாட்டி நாடாளுமன்றம் போயிருக்கீங்க.
இந்த முறையாவது கச்சத்தீவை மீட்பதற்கான கோரிக்கைகள் வைக்கப்படுமா?
எது
கச்சத்தீவை மீட்க மீட்பதற்கான கோரிக்கைகள் வைக்கப்படுமா? அதுக்கு எந்த மாதிரியான முயற்சிகள் எடுக்கப்படும் உங்களுக்கு?
தொடர்ந்து மீனவர்கள் சுட்டு கொல்றாங்க, கடற்படை வந்து அட்டூழியம் பண்ணி
அப்புறம் அரசு வந்து அதை எதிர்க்கட்சிகளின் கோரிக்கைகள் எதையுமே பொருட்படுத்துவதில்லை. எந்த கோரிக்கையை முன்வைத்தாலும் அந்த கோரிக்கைகளை அவர்கள் ஒரு பொருட்டாக கருதுவதில்லை. அவையில் பேசுவது மட்டுமல்ல, நேரடியாக சென்று சில கோரிக்கைகளை மனுவாக கொடுத்து வற்புறுத்துகிறோம். அந்த கோரிக்கைகளை கூட அவர்கள் செய்வதில்லை. எதிர்க்கட்சிகளை ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்வதில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக இருக்கிறது.
நாடாளுமன்றத்துல ராகுல் காந்தி பேசுறப்ப மைக் ஆஃப் பண்ணாங்க. அதை பத்தி எதிர்கட்சிகளோட கருத்து?
நீட் தொடர்பாக பேச வேண்டும், குடியரசுத் தலைவர் விவாதத்தை ஒத்திவைக்க வேண்டும், பிரதமர் இதில் கலந்து கருத்து சொல்ல வேண்டும் என்று ராகுல் காந்தி அவர்கள், எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் ஒரு கோரிக்கை வைத்தார். அவ்வாறு எடுத்துக்கொள்ள முடியாது என்று பதிலளித்த சபாநாயகர் அவர்கள் தொடர்ந்து ராகுல் காந்தி அவர்கள் பேசிக்கொண்டிருந்த நிலையில் மைக்கை ஆஃப் செய்தார்கள். அந்த நேரத்திலே எதிர்க்கட்சி தரப்பில் கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்தோம். இது வழக்கமான ஒன்றுதான், வாடிக்கையான ஒன்றுதான்.